டெல்லியில் ஓபிஎஸ்க்கு ராஜ மரியாதை, கதரும் எடப்பாடி தரப்பு. நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அதிமுகவிலே மிகப்பெரிய ஒரு முக்கியமான தலைவர், இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்திலே ஒரு முக்கியமான நபர், மக்களால் அறியப்படக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா அது நமது ஓபிஎஸ் அவர்கள் மட்டும்தான். ஏன்னா தமிழகத்துடைய முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அதிமுகவிற்காண்டி பல்வேறு விதமான பதவிகளை வைத்தவர் ஓபிஎஸ் அவர்கள். ஆனால் இன்று அவருடைய நிலைமை எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, சிலருடைய பதவி ஆசைக்காகவும் சிலருடைய சுய லாபத்திற்காகவும் தற்போது அதிமுகவில் இருந்து ஓரம் கட்டப்பட்டிருக்கிறார் ஓபிஎஸ் அவர்கள். அப்படி ஓரம் கட்டப்பட்டு விட்டாலுமே எனக்குரிய சுயமரியாதை எனக்கு கிடைத்தே ஆக வேண்டும், எனக்கு இருக்கக்கூடிய இடங்கள் வேண்டும் அப்படின்னு சொல்லித்தான் இதுவரைக்கும் ஓபிஎஸ் சட்ட போராட்டம் நடத்தி பார்த்தார். அதுவும் ஒன்றும் வேலைக்காகல. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தற்போது விதியே அவரின் பக்கம் சாய ஆரம்பித்து விட்டது அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி எப்படி பதவிக்கு வந்தார், அவர் யார் மூலியமாக வந்தார், அதற்கு முன்பு அந்த பதவியிலே யார் இருந்தது அப்படிங்கிற செய்திகள்லாம் நம்ம அனைவருக்குமே தெரியும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஓபிஎஸ் இருந்தால் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் பதவியிலேயே அமர முடியாது. அதன் காரணமாக தான் ஓபிஎஸ் வெளியேற்றப்பட்டார். இன்று எடப்பாடி பழனிசாமிக்கும் அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களுக்கும் இடையே மிகப்பெரிய பிரச்சனை என்பது போய்கொண்டிருக்கிறது. இது பாஜகவிற்கு சாதகமாக மாறிவிட்டது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நமது அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் மிக விரைவாகவே டெல்லி பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். அதுவுமே இந்த அடுத்த ஓரிரு வாரங்களுக்குள்ளாகவே டெல்லி பயணம் மேற்கொண்டு அங்கே உள்துறை அமைச்சர் கூடிய அமித்ஷா அவர்களையும் அதே போல நமது பாரத பிரதமர் கூடிய நரேந்திர மோடி அவர்களையும் சந்திப்பதற்காண்டி நேரங்கள் கேட்கப்பட்டு நேரங்களும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. இப்போ அமித்ஷாவுடனும் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடன் நமது ஓபிஎஸ் சந்திப்பு என்பது மிகப்பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா நமது அதிமுகவும் பாஜகவுடன் கூட்டணி அப்படிங்கிற சுகுச்சமான ஒரு விஷயத்தை அமித்ஷா அவர்கள் சமீபத்திலே சொல்லி இருந்தார். அதற்கு ஏற்ப தற்போது ஓபிஎஸ் அமித்ஷாவை சந்திக்க போகிறார். அது மட்டுமல்லாமல் செங்கோட்டையன் கூட பாத்தீங்கன்னா அதிமுகவும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருந்து கொண்டிருக்கிறார். அப்படிங்கிறப்ப இறுதி வாய்ப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அனைவருமே ஒன்றிணைந்து வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலே பாஜகவுடன் கூட்டணி என்பது அமைப்பார்கள் அப்படிங்கிறதுக்காண்டி தான் தற்போது ஓபிஎஸ் டெல்லி பயணம் மேற்கொள்ள இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் எடப்பாடி பழனிசாமி இதற்கு ஒத்து வரவில்லை என்றால் கண்டிப்பாக அவருடைய பதவிகளை புறம் பிடுங்கிவிட்டு அவர் ஓரம் கட்டப்படுவார் அப்படிங்கிற எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப எடப்பாடி பழனிசாமி ஓரம் கட்டப்பட்டாலும் ஓரம் கட்டப்படாவிட்டாலும் ஓபிஎஸ் கிடைக்க வேண்டிய ராஜ மரியாதை என்பது டெல்லியிலே கிடைக்கும் அப்படின்னு சொன்னா அதற்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு கூட சொல்லலாம். பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.